வணக்கம் நண்பர்களே, welcome to seven second G K. நண்பர்களே, இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா T N P S C group two and group two ஏக்கு தான் வந்து கிளாஸஸ் வந்து பார்த்துட்டு வரோம். அது அதில் வந்து வீடியோ வந்து மூன்று தான் வந்து பார்க்குறோம். இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா பொது தமிழ் வந்து அலகு ஏழு தான் வந்து ஃபஸ்ட்டு பார்த்துட்டு வரோம். அதில் வந்து அறநூல் தொடர்பான செய்திகள் தான் வந்து ஃபஸ்ட்டு பார்த்துருக்கோம். ஏற்கனவே வந்து அறநூல் தொடர்பான செய்திகளை இன்ட்ரோவும் நாலடியாரும் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இப்போ வந்து அலகு இப்போ வந்து வீடியோ மூணில் வந்து என்ன பார்க்கலாம்னா நான்மணிக்கடிகை தான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ எல்லோ கலரில் வந்து மார்க் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த டாபிக் ஃபுல்லாகவே வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ வந்து நான்மணிக்கடிகை தான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ நான் வந்து T N P S C group டூக்கு வந்து கிளாஸஸ் வந்து பார்த்துட்டு வரது எல்லாமே வந்து தனியாக வந்து ஒரு பிளேலிஸ்ட்டாக வந்து கொடுத்துருக்கோம், விசிட் பண்ணி பாருங்கள். நான்மணிக்கடிகையில் வந்து எங்கேருந்து படிப்பதுன்னு சொல்லிட்டு ஒரு இது கொடுத்துருக்கோம். இதில் இருக்கிறது தான் மேக்ஸிமம் நாமளும் எடுத்திருக்கோம். பாருங்கள், நான்மணிக்கடிகை வந்து எங்கே படிக்கிறதுனா சிக்ஸ்த்து ஓல்டு புக்கில் ஃபஸ்ட் டைமில் பேஜ் நம்பர் நாற்பத்தெட்டும் அறுபத்தாறுலேயும் வந்து கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் மெட்டீரியல் T N P S C வந்து இப்போ நியூவாக வந்து ரிலீஸ் பண்ணல, ஓல்டு சிலபஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் இருக்க வந்து அதில் இருக்க கண்டென்ட் வந்து பார்த்துக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவுட் ஆஃப் சோர்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா வந்து படிங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் இதெல்லாம் வந்து பார்த்துட்டு வாங்க. நாம் வந்து இதை பேஸ் பண்ணி தான் வந்து கீழே வந்து நோட்ஸ் வந்து எடுத்திருக்கோம். உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்த்துட்டு வாங்க. இப்போ நாலடியாரின் பெயர் காரணம் வந்து பார்ப்போம். நான்கு ப்ளஸ் மணி ப்ளஸ் கடிகை வந்து நான்மணி கடிகை. நான்மணி கடிகை வந்து எப்படி பிரிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா நான்கு ப்ளஸ் மணி ப்ளஸ் கடிகைன்னு சொல்லி பிரிக்கலாம். கடிகை என்றால் அணிகலன் என்று பொருள். கடிகைனா அணிகலன். கடிகைனா துண்டு, ஆபரணம், கட்டுவடம். கட்டுவடம்னா நெக்லஸ், தோல்வளை. இதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து ஒரு அலங்கார பொருள். நான்கு மணிகள் பதிக்கப்பட்ட தோல்வளை போல் நான்கு நீதிமணிகளால் நிலைநாட்டப்பட்ட பாடல்கள் கொண்ட நூல் வந்து நான்மணிக்கடிகை தான். இப்போ வந்து நான்கு மணிகள் வந்து கொடுத்துருக்காங்கல்ல, அது மாதிரி வந்து அது மாதிரி வந்து நான்கு நீதிமணிகளால் நிலைநாட்டப்பட்ட பாடல் தான் வந்து நான்மணிக்கடிகை. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நான்கு மணிகள் பதிக்கப்பெற்ற கடிகை என்னும் அணிகலன் போல ஒவ்வொரு செயலிலும் நான்கு அரிய கருத்துக்களை கொண்டுள்ளதால் இந்நூல் நான்மணிக்கடிகை என்று பெயர் பெற்றது. இதுக்கு வந்து என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா நான்கு மணிகள் பதிக்கப்பெற்ற கடிகை என்னும் அணிகலன் போல ஒவ்வொரு பாடலுமே வந்து நான்கு அரிய கருத்தை வந்து கொடுத்துருக்கா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா துண்டு என்ற அடைமொழி பெயரால் குறிக்கப்படும் நூல் வந்து நான்மணிக்கடிகை தான். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நான்மணிக்கடிகைன்னு சொல்லி உருவம் சொல்லி ஒரு இது கொடுத்துருக்கோம். சிம்பிளாக ஈஸியாக வந்து ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு. ஆசிரியர் பார்த்தீங்கன்னா விளம்பி நாகனார். அவர் இயற்பெயர் பார்த்தீங்கன்னா நாகனார். ஊர் பார்த்தீங்கன்னா விளம்பி. அவர் இயற்பெயர் பார்த்தீங்கன்னா நாகனார், ஊர் வந்து விளம்பி. இது ரெண்டு தான் வந்து அவர் சேர்த்தி விளம்பி நாகனார்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சமயம் பார்த்தீங்கன்னா வைணவம். வைணவம் பார்த்தீங்கன்னா திருமலை வந்து வழிபடுறவங்க. பாடல் பார்த்தீங்கன்னா நூற்றி நான்கு. பாவகை பார்த்தீங்கன்னா வெண்பா.
மேக்சிமம் ஒரு சில பாயிண்ட்லாம் வந்து ரிப்பீட் ஆகும். ஏன்னா வந்து நம்ம கவர்மெண்ட் மெட்டீரியல் அடுத்து வந்து புத்தகத்தில் இருக்க சோர்ஸ் அவுட் ஆஃப் சோர்ஸ்லாம் வந்து எடுக்கக்குள்ள ஒரு சில பாயிண்ட்லாம் வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஆட் ஆயிருக்கும். கடிகை என்றால் அணிகலன் என்று பொருள். கடிகைனா அணிகலன், மேலே பார்த்துருக்கோம். கடிகை என்ற கடிகை என்றால் துண்டு என்றும் பொருள். துண்டுனா பகுதி. கட்டுவடம்னா நெக்லஸ். கட்டுவடம் என்ற பொருளும் ஆபரணம் என்ற பொருளும் உண்டு. விளம்பி நாகனார் வைணவர். வைணவர்னா திருமலை வந்து வழிபடுறவங்க. நான்மணிக்கடிகையில் நூற்றி நான்கு பாடல்கள் உள்ளன. நான்கு மணிகள் கொண்ட அணிகலன் என்று பொருள். ஒவ்வொரு பாடலும் நான்கு மணிகளான அறக்கருத்துக்கள் கூறப்பட்டுள்ளன. அதாவது ஒவ்வொரு பாடலையும் வந்து நான்கு அறக்கருத்துக்களை வந்து சொல்லியிருக்காங்க. மனைக்கு விளக்கம் மடவாள், நான்மணிக்கடிகை விளம்பி நாகனார். இந்த பாடல் வந்து நான்மணிக்கடிகையில் இருக்கு. இதோட ஆசிரியர் பேர் யாருன்னு பார்த்தீங்கன்னா விளம்பி நாகனார். யார் அறிவார் நல்லாள் பிறர்க்கு குடி. வரிகள் பார்த்தீங்கன்னா நான்மணிக்கடிகையில் வந்து இருக்கு. இதெல்லாம் வந்து ப்ரீவியஸ் இயர்ல வந்து கேட்டிருக்காங்க. அதனால் வந்து ஃபஸ்ட்டே வந்து கொடுத்துருக்கோம். இதில் ஜி யு போப் ஏழாயிரத்தி நூறு என்ற இரண்டு பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். நான்மணிக்கடிகையில் வந்து ஜி யு போப் வந்து ரெண்டு பாடலை வந்து ஆங்கில மொழியில் வந்து மொழிபெயர்த்திருக்காரு. முக்கிய அடிகள் பாருங்க. யார் அறிவார் நல்லாள் பிறர்க்குடி. நிலத்துக்கு அணி நெல்லும் கரும்பும். நிலத்துக்கு அணி நெல்லும் கரும்பும். குலத்துக்கு அணி பார்த்தீங்கன்னா தாமரை. பொண்ணுக்கு அணி பார்த்தீங்கன்னா நாணம். இதெல்லாம் வந்து முக்கிய அடிகள். இதெல்லாம் நோட் பண்ணிக்காங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு பாடல். மனைக்கு விளக்கம் மடவார், மடவார் தனக்கு தகைசல் புதல்வர், மனக்கினிய காதல் புதல்வருக்கு கல்வியே, கல்விக்கும் ஓதின் புகழ்சால் உணர்வு. இந்த பாடலுக்கான விளக்கம் வந்து ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். பாடலோட பொருள் பாருங்க. மனைக்கு விளக்கம் மடவார் அப்படின்னா குடும்பத்தின் விளக்கு பெண்ணாவாள். மடவா தனக்கு தகைசல் புதல்வர் அப்படின்னா அப்பெண்ணுக்கு விளக்கினை போன்றவர்கள், அவர் பெற்ற பண்பில் சிறந்த பிள்ளைகள். நெக்ஸ்ட் பாருங்க. மனக்கினிய காதல் புதல்வருக்கு கல்வியே. மனதிற்கினிய அன்புமிக்க பிள்ளைகளுக்கு விளக்கினை போன்றது கல்வி.
நெக்ஸ்ட் பாருங்க, கல்விக்கும் ஓதின் புகழ்சால் உணர்வு. அக்கல்விக்கு விளக்காக விளங்குவது எதுவென்றால் அவர்களிடம் உள்ள நல்லெண்ணங்களே. இதோட வந்து இந்த பாடலோட விளக்கம் வந்து முடியுது. நிலையாமை என்னும் கருத்தை அறவிலக்கியங்களும் குறிப்பிடுகின்றன. நிலையில்லா பொருளை தேடி அலையும் மனித வாழ்வை பொருளற்றது என்கிறது நான்மணிக்கடிகை. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சொல்லும் பொருளும். மடவார் பெண்கள், தகைசால் பண்பில் சிறந்த, மனக்கினிய மனதிற்கு இனிய, காதல் புதல் காதல் புதல்வர்கள் பார்த்தீங்கன்னா அன்பு மக்கள், ஓதின் எதுவென்று சொல்லும்போது, புகழ்சால்னா புகழை தரும், உணர்வு நல்லெண்ணம். இதோட பார்த்தீங்கன்னா அந்த கிளாஸ் வந்து கம்ப்ளீட் ஆகுது. இது கீழே வந்து என்ன பார்க்கணும்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து பார்ப்போம். இப்போ மேலே பார்த்தங்களா அதுலேருந்து தான் வந்து கொஷின் வந்து கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் அதில் தான் கேட்டிருக்காங்க. நீங்கள் வந்து ஆன்சரை வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு த்ரீ செகண்ட் வந்து டைம் கொடுக்குறோம், நம்ம ஆன்சரை சொல்கிறோம். அந்த த்ரீ செகண்ட்குள்ளே உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ஆன்சர் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். லாஸ்ட்டில் வந்து ஒரு பத்து கொஷின் கொடுத்துருக்கோம். அந்த பத்துக்கு வந்து உங்களுக்கு எவ்வளோ ஸ்கோரிங் போகிறீங்களோ அது கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு கொஷின், நான்மணிக்கடிகையை பாடியவர் யார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏ விளம்பி நாகனார். செகண்ட் கொஸ்டின், விளம்பி என்பது டேஸ் பெயர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா சி ஊர் பெயர். கொஷின் நம்பர் த்ரீ, நாகனார் என்பது டேஸ் பெயர். ஆன்சர் ஏ இயற்பெயர். கொஷின் நம்பர் ஃபோர், நான்மணி மாலை என்ற சொற்றொடர் குறிப்பது? ஆன்சர் பி முத்து, பவளம், மரகதம், மாணிக்கம். Question number five, G U Pope நான்மணிக்கடிகை எந்த மொழியில் மொழிபெயர்த்தார்? ஆன்சர் சி ஆங்கிலம். கொஷின் நம்பர் சிக்ஸ், நான்மணிக்கடிகை டேஸ் நூல்களுள் ஒன்று. ஆன்சர் ஏ பதினொன்று கீழ்கணக்கு. Question number seven, Vilambi Naganar காலம் கிபி டேஸ் நூற்றாண்டு.
ஆன்சர் சி நான்காம் நூற்றாண்டு. கொஷின் நம்பர் எயிட், விளம்பி நாகனார் எந்த சமயத்தை சார்ந்தவர்? ஆன்சர் சி வைணவம். கொஷின் நம்பர் நைன், நான்மணிக்கடிகை மொத்தம் டேஸ் பாடல்கள் உள்ளன. ஆன்சர் டி நூற்றி நான்கு. கொஷின் நம்பர் டென், ஒவ்வொரு பாடலிலும் நான்கு மணியான கருத்துக்கள் கூறப்படும் நூல்? ஆன்சர் பி நான்மணிக்கடிகை. நண்பர்களே, இந்த பத்து கொஷினுக்கு வந்து நீங்கள் எவ்வளோ வந்து ஸ்கோரிங் பண்ணீங்களோ அந்த ஸ்கோரிங் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைனா வந்து ஃபஸ்ட்டு வந்து அந்த த்ரீ செகண்ட் டைம் கொடுத்தது வந்து ஆன்சர் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணினாலும் ஓகே தான். இது மாதிரி வந்து வீடியோஸ் வந்து எல்லா டாப்பிக்கும் வந்து பார்த்துடலான்னா இது மாதிரி வந்து இது மாதிரி வந்து வீடியோஸ் வந்து பார்த்துடலான்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம டெய்லி வந்து மேக்ஸிமம் வந்து மார்னிங் வந்து நைன் ஓ கிளாக்கும் ஈவினிங் வந்து ஃபைவ் டு சிக்ஸ்க்குள்ளே அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுறோம். மார்னிங் ஒரு வீடியோ, ஈவினிங் வந்து ஒரு வீடியோ வந்து ட்ரை பண்ணுறோம். இல்லைனா வந்து மார்னிங்கும் மதியமும், மார்னிங் வந்து ஒரு நைன் டு டென், இல்லை ம மதியம் லஞ்ச் அப்போ பார்த்தீங்கன்னா ஒன் டு த்ரீக்குள்ளே இந்த ஒன் டு இல்லை ஒன் ஓ கிளாக் டு த்ரீ ஓக்குள்ளே வந்து தமிழ் அப்லோட் பண்ணிட்டு ஃபைவ் டு செவனுக்குள்ளே ஈவினிங் வந்து ஜிஎஸ் வீடியோ வந்து அப்லோட் பண்ணலாம். இந்த டைமிங்லாம் ஓகேனா கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டைம் பேஸில் வந்து உங்களுக்கு ஜிஎஸ் உங்களுக்கு வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் டூக்குள்ளே வந்து எல்லா சிலபஸையும் வந்து கம் எல்லா சிலபஸையும் வந்து கம்ப்ளீட் பண்ணி தந்துடுறோம். இப்போ வந்து தமிழுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம நோட்ஸ் வந்து ஃபுல்லாகவே வந்து ரெடி பண்ணிட்டோம். நியூ சிலபஸ் வைஸில் உங்களுக்கு தமிழுக்கு நோட்ஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் உங்களுக்கு தமிழுக்கு வந்து நோட்ஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நம்ம Telegram சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம், விசிட் பண்ணி பாருங்கள். சாம்பிள் பேஜ் ஃபுல்லாகவே வந்து நம்ம Telegram channel வந்து கொடுத்துருக்கோம், விசிட் பண்ணி பாருங்கள். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து த்ரீ ஃபிஃப்டி வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் வந்து இப்போ ஆஃபர் ப்ரைஸாக வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஆஃபர் ப்ரைஸாக வந்து டூ ஹண்ட்ரட்க்கு வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு வரோம் தமிழ் நோட்ஸ் ஃபுல்லாகவே. வேண்ட நண்பர்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.